டேய் பிரெட் சாண்ட்விட்சை மறக்காம சாப்பிட்ரு என்ன? பதினோரு மணிக்கு தானே உனக்கு இன்டர்வல் விடுவாங்க.
லெவன் ஃபிஃப்டீன் அண்ணி.
சரிடா என்னமோ ஒன்று, ஆனால் எடுத்து சாப்பிட்ருஎன்ன, மறக்காம சாப்பிட்ரு. லஞ்ச் வரையும் வச்சிருக்காத, தாங்காது.
அண்ணி நான் இன்டர்வல் வரையும் கூட வெயிட் பண்ண மாட்டேன். இப்போ ஸ்கூலுக்கு போனதுமே எடுத்து தின்றுவேன்.
அடப்பாவி, ராகுலுக்கு மேலே இருக்கிறடா நீனு.
ஏன் தம்பி என்ன மாதிரி தானடி இருப்பான்? ஒரே ஜீனு தானடி ஓடுது ரெண்டு பேருக்குள்ளேயும். அண்ணா நான் உங்க அளவுக்குலாம் சாப்பிட மாட்டேண்ணா, நான் ஏதோ ஓரளவுக்கு தான் சாப்பிடுவேன். நீங்க மணி அக்காலாம் வேற லெவலு. அது சரி சரி, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா ஸ்கூலு பெல் அடிச்சிருவாங்க, நீ வெளியில தான் நிக்கணும். கிளம்புவோமா? டைம் இன்னும் இருக்குல்லண்ணா, மணி எட்டு தான் ஆகுது. ஸ்கூல் ஒன்பதுக்கு தானேண்ணா. வெயிட் பண்ணுங்க, அம்மாவும் அப்பாவும் வரட்டும். அவங்க இன்னும் வெளியே வரல பாருங்க. வந்ததும் டாட்டா காமிச்சிட்டு போலாம். டாட்டா காமிச்சிட்டு போலாமா? டேய் வாடா போலான்றேன். டெய்லி தானே டாட்டா காமிச்சுன்னு இருக்கிற, வாடா போலாம்.
டேய் ராகுலே, அவன் தான் டைம் இருக்குங்கிறால, நீ எதுக்கு அவனை இவ்வளோ அவசரப்படுத்துற? ஆமா நானும் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். நம்ம இங்க வந்து ஒரு நாலு நாள் ஆகுது, நீ தான் இவனை டெய்லியும் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போற கூட்டிட்டு வர. அதுவும் இல்லாம ரொம்ப ஆர்வம் காட்டுறிய ஸ்கூலுக்கு போறதுல, என்ன விஷயம்?
என்னண்ணா அன்னிக்கிட்ட சொல்லவா எல்லாத்தையும்? ஏய் நீ எனக்கு தம்பிடா, வில்ல மாதிரி பண்ணாதா, அமைதியா இருந்துருடா, அப்புறம் என்ன தூக்கி போட்டு மிதிப்பா.
ஏய் என்ன குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? டேய் தினேஷ், என்ன விஷயம்னு சொல்ற என்கிட்ட?
அண்ணி உண்மையிலே ஒன்றும் இல்லை அண்ணி, சும்மா கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருந்தா அண்ணா, வேற ஒன்றும் இல்லை.
என்ன கிண்டலு? எதுக்கு கிண்டலு? நீ எதுக்கு முதல்ல அண்ணன் கிண்டல் அடிக்கணும்? ராகுலே என்ன விஷயம்னு சொல்லு.
ஐயோ அண்ணா, அண்ணி டென்ஷன் ஆகுறாங்க அண்ணா, நீங்களே சமாளிங்க, நான் வெளியே வெயிட் பண்றேன். அப்பா அம்மா வந்தாங்கன்னா நான் வெளியே இருக்கேன்னு சொல்றேங்க.
என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
ஐயோ அண்ணி நான் ஒன்றும் சொல்லல, நான் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்க அண்ணன் கிட்ட பேசிட்டு அண்ணனை வெளியே அனுப்புங்க. பாய் அண்ணி, பாய். டேய் நீ எல்லாம் ஒரு தம்பியாடா, இப்படி அண்ணனை தனியா விட்டுட்டு போறியாடா? ஐயோ இப்போ இவ வேற என்ன ரீசன்னு கேட்பாலே, நான் என்னத்த சொல்றது? சரி எதையாவது சொல்லி சமாளிப்போம், திரும்புவோம். அம்மா என்னடி நீ இவ்வளவு கிட்ட நிக்கிற?
ஏன் இதுக்கு முன்ன நான் உன்கிட்ட நின்னதே இல்லையா? அம்மா என்ன விஷயம்னு சொல்லு, எதுக்கு நீ ஸ்கூலுக்கு போற?
இது என்னடி கேள்வி? எதுக்கு ஸ்கூலுக்கு போறேன்னு கேக்குறா? நான் நான் படிக்கவா போறேன்? தம்பியை டிராப் பண்றதுக்கு போனேன். டேய் என்னடி பிரச்சனை உனக்குப்பா?
சிரிக்காதனா, நீ தினேஷை வெறும் ட்ராப் பண்றதுக்காக ஸ்கூலுக்கு போற மாதிரி எனக்கு தெரியல. அங்க போயிட்டு டீச்சர்ஸ் எல்லாம் சைட் அடிச்சுட்டு வரியோன்னு எனக்கு தோணுது. உண்மையை சொல்லுடா, நீ சைட் அடிக்கிறதுக்கு தானே போற?
கொஞ்சமாவது நியாயமா பேசிடி என் கோவக்காரு கிளிய. நான் எதுக்கடியே போய் டீச்சருங்களை சைட் அடிக்க போறேன்? லூஸ் ஆடி நீ.
ஓ அப்ப டீச்சருங்களை சைட் அடிக்க போலனா வேற யாருடா? இந்த ஸ்கூல்ல குழந்தைங்களெல்லாம் விட வருவாங்களே அந்த அம்மாங்களை சைட் அடிக்கிறியா? இல்ல ஸ்கூல்ல பசங்க படிக்குதுங்களே லெவன்த்து டுவெல்த் எல்லாம் படிக்கவங்களே பொண்ணுங்க பெரிய பொண்ணுங்க, அதுங்களை சைட் அடிக்க போறியா? யாரை சைட் அடிக்க போற நீ?
கடவுளே.
பாரு, சிரிச்சுட்டு ஏமாத்திட்டு போயிடலான்னு மட்டும் நினைக்காத. என்ன தவிர வேற எவளையாவது நீ பார்த்தேன்னு வையே, அவ்வளவுதான், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஐயோ ஏம்மா சொக்காவை பிடிச்சி அடிக்கிறாளே. ஏ ஏ உர்ரி என்ன, சும்மா தாண்டி போறேன் நான் ஸ்கூலுக்கு. ஸ்கூலுக்கு போய் பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சுடி. பசங்களை எப்படிலாம் ஸ்கூலுக்கு போகுதுங்க வருதுங்கன்னு அதெல்லாம் பார்க்கணும்னு தாண்டி போனேன். சைட்டெல்லாம் அடிக்க போலடி. உன்னை தவிர வேற எவளையும் நான் பார்க்க மாட்டேன்டி. ஏன்டி நம்ப மாட்டேற? ஆமா என்னடி இதெல்லாம் புது பழக்கமா இருக்கு?
பொசசிவ்னஸ் வந்துருச்சோ?
பாரு ராகுலே, சிரிக்காத, எனக்கு கோவம் தான் வருது. எனக்கு நீ பொய் சொல்றியோன்னு தோணுது. நீ யாரையாவது சைடு அடிக்கிறியா?
ஐயோ விட மாட்டாளே இவ. ஏ ஆமாண்டி, சைட்டு தான் அடிக்கிறேன். ஸ்கூலுக்கு வெளியே ஒரு ஆயா மாங்காய் விற்கிதே, அதை தான் சைட் அடிச்சுட்டு வரேன் டெய்லி. எப்போதுமே.
பொறுக்கி பொறுக்கி உண்மையை சொல்லு பொறுக்கி, யாரை சைடு அடிக்க போற நீ?
ஐயா ஏய் தாடி உருடி நாய, நான் உண்மையை தாண்டி சொல்றேன், நான் யாரையும் சைடு அடிக்கலடி. அம்மா அப்பா காப்பாத்துங்க. டேய் ராகுல, எதுக்கிட்ட கத்துற? ஏம்மா காயத்ரி என்னமாச்சு?
மாமா நீங்களே அவனை என்னன்னு கேளுங்க மாமா. ஸ்கூல்ல யாரையும் அவனை சைடு அடிக்க போறான் மாமா, என்னன்னு கேளுங்க நீங்களே.
சைட் அடிக்க போறானா? ஏய் என்னடா? அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, பைத்தியக்காரி சொன்னா நம்ப மாட்டேறாப்பா. நான் ஏன்ப்பா தினேஷ் ஸ்கூல்ல போய் சைட் அடிக்க போறேன்? அவன்லாம் ஒன்றும் இல்லைப்பா. அவன் தான் ஒன்றும் இல்லைன்னு சொல்றானேம்மா, விட.
இல்ல மாமா, அவன் பொய் சொல்றான். அவன் பொய் சொன்னானா என்னால கண்டுபிடிக்க முடியும். அவன் பொய் சொல்றான் மாமா. அவன் ஸ்கூலுக்கு போறதே சைட் அடிக்கிறதுக்கு தான். தினேஷ் எவ்வளவு அவசரப்படுத்துறான் தெரியுமா, சீக்கிரமா வாடா சீக்கிரமா வாடான்னு. அதுலதான் நான் கண்டுபிடிச்சேனே அவன் பொய் தான் சொல்றான். அதுவும் இல்லாம அவன் கண்ணு திருட்டு மொழி முழிக்குது மாமா அவன் பேசும்போது. அப்பவே எனக்கு தெரிஞ்சு போச்சு அவன் பொய் தான் சொல்றான்னு.
சரி இருமா நான் கேட்கறேன். டேய் என்னடா சிரிச்சுன்னு இருக்கிற?
சிரிக்க வேற சரியா நீ? டேய் அப்ப உண்மைதானே நான் சொன்னது, நீ யாரையும் சைட் அடிக்க தானே போற?
ஏய் நான் சைட்டெல்லாம் அடிக்க போலடி, நீ எதுக்கு இவ்வளவு கோவப்படுற? தினேஷோட கிளாஸ் டீச்சர் இருக்காங்களா ஏஞ்சல்னு, அவங்கள பார்த்து தாண்டி பேசிட்டு வரான். டெய்லியும் பேசுவான் அவங்க கிட்ட, அவன் எப்படி படிக்கிறான், கிளாஸ்லலாம் எப்படி இருக்கிறான் அப்படின்னு கேட்பான், அவ்வளவுதான். மைசன் ஏஞ்சல் டீச்சர் கிட்டயா பேசுன? ஆமாப்பா. அங்க பாரு அவர் சிரிக்கிறாரு.
மாமா நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்க இப்ப? அத்தை அத்தை
என்னம்மா காயத்ரி?
சீக்கிரம் வாங்க அத்தை.
என்னம்மா காயத்ரி, எதுக்கு இப்படி கத்துற? என்னாச்சு?
இந்த புள்ளியும் சரி கிடையாது, இந்த அப்பாவும் சரி கிடையாது. என்னன்னு கேளுங்க. ரெண்டு பேருமே ஏஞ்சல் டீச்சர் பேரை சொன்னதுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே சிரிக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி சிரிச்சுக்கிறாங்க. என்ன விஷயம்னு கேளுங்க, என்ன விஷயம்னு கேளுங்க.
மாமா பதட்டப்படாத. ஏஞ்சல் டீச்சரா? அது தினேஷோட கிளாஸ் டீச்சராச்சே.
ஆ அந்த கிளாஸ் டீச்சரே தான். ஆனா அவங்க பேரை சொன்னதுக்கு அப்புறம் எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க, எதுக்கு சிரிக்கிறாங்கன்னு கேளுங்க அத்தை. மாமா பாருங்க இன்னும் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு.
ஏம்மா ஒரு மனுஷன் சிரிக்கிறது தப்பாம்மா? அசோக்கு பொண்ணு அண்ணா என்னை இப்படி நிக்க வச்சு கேள்வி கேட்டுக்கிறா.
மாமா நான் உங்களை எந்த கேள்வியுமே கேட்கல, உங்க புள்ளியை தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். நீங்களே தான் குறுக்குல வந்து ஆஜரானீங்க. எனக்கு தெரியாது. இப்போ நீங்க சொல்லுங்க, ஏஞ்சல் டீச்சர் பேரை சொன்னதுக்கு அப்புறம் எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் சிரிச்சீங்க?
அந்த டீச்சர் எனக்கு ஃப்ரெண்டுமா. எனக்கு மட்டும் இல்லை, முரளிக்கும் சிவாக்கும் கூட தான் ஃப்ரெண்டு. நாங்களாம் அந்த ஸ்கூல்ல தானே படித்தோம். சின்ன பிள்ளைல அந்த ஸ்கூல்ல தான் படித்தோம். ரோஸ் கூட அந்த ஸ்கூல்ல தான் படிச்சது. ஆனால் என்ன, அது ஜூனியர் எங்களுக்கு. ராபர்ட் கூட அங்கே தான் படித்தோம்மா. இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே அங்கே தான் படித்தோம். அங்கேயே படிச்சு ஒன்றா வளர்ந்தவங்க தான். நாங்கெல்லாம் பிஸ்னஸ் மேன் ஆகிட்டோம். அந்த டீச்சரு தான் ஏஞ்சல் டீச்சர் ஆயிடுச்சு. அதனால நான் அடிக்கடி பேசுவேன். அதுவும் இல்லாமல் ஏஞ்சல் கிளாஸ் டீச்சர் வேற இல்லை தினேஷ்க்கு. அதனால தினேஷை பத்தி எல்லாமே கேட்டு தெரிஞ்சுப்பேன். அது எல்லாத்தையும் சொல்றோம் என்கிட்ட. ராகுல் எப்படி அதுகிட்ட பேசணும்னு எனக்கு தெரியாதுமா, அதை நீ அவங்ககிட்ட கேட்டுக்கோ.
ஓ அதுதான் கதையா? சரிங்க மாமா, அவங்க உங்க ஃப்ரெண்டு நீங்க பேசுறீங்க, உங்க புள்ள எதுக்கு அவங்க கிட்ட பேசுறான்? ஒரே நிமிஷம் இருங்க மாமா. சொல்லு தங்கம், நீ எதுக்கு அந்த ஆண்டி கிட்ட பேசுற?
தினேஷை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க தாண்டி அவங்க கிட்ட பேசினேன். அதுவும் இல்லாம அவங்க பொண்ணு வேற அவங்கள டிராப் பண்ண வருமா. சரி அதுக்கு முன்னாடி நாம ஸ்கூலாண்ட போய் நின்னதான் அவங்க பொண்ணு.
காயத்ரி, நான் போய் அவனை டிராப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
டேய் டேய், நீ இப்ப என்ன சொன்ன?
ஒன்னும் சொல்லல, போடி அம்மா, ஆளு விடு. அவனே வாயை விட்டு மாட்டிக்கினாண்டி.
எம்மடி காயத்ரி, விட்டுறாத அவனை. ஸ்கூல்ல டிராப் பண்ணிட்டு திரும்பி இங்கே தான் வரணும், விட்டுறாத.
கண்டிப்பா அத்தை, இன்னைக்கு பாருங்க உங்க புள்ளைய உட்கார வச்சு அவன் தலையில மசாலா அரைக்கல. என் பேர் காயத்ரி இல்ல.
சூப்பர்மா, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு தாம்மா என் பையனுக்கு பொண்டாட்டி கிடைக்கணும்னு நினைச்சேன், கிடைச்சிட்டம்மா. சூப்பர்மா, விட்டாத அவனை.
சும்மா மாமா, அவனை சும்மா மிரட்டிக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. அவன் எத்தனை பேர் சைட் அடிச்சாலும் எனக்கு என்ன மாமா கவலை, எங்க சுத்தினாலும் என்கிட்ட தான் வருவான். அதுவும் இல்லாமல் சைட் அடிக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்க போகுது சொல்லுங்க?
அடிப்பாவி, இவ்வளவு நேரம் அதுக்கு தான் சண்டை போட்ட.
அதான் சொன்னேனே அத்தை, சும்மான்னு. அவன் என் கூட காலேஜில் இருக்கும்போதே நிறைய பொண்ணுங்களை சைட் அடிச்சிருக்கிறான் அத்தை. என் பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு சொல்லுவான், ஏன் அங்கே பாருடி அந்த பொண்ணு ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கு, ஏன் அங்கே பாருடி அந்த பொண்ணோட ஹேர் நல்லா இருக்குன்னு எல்லாத்தையும் என்கிட்டயே சொல்லுவான். ரொம்ப ஓப்பனாக இருப்பான் அத்தை. நானும் அதெல்லாம் பெருசாக கண்டுக்கவே மாட்டேன் அத்தை.
நல்ல பொண்ணு தாம்மா நீ. ஆனா
என் அசோக் பெத்த பொண்ணு நல்ல பொண்ணு தாண்டி, எவ்வளவு தங்கமான பொண்ணா இருக்குது பாரு. என் புள்ள ராகுல் நிம்மதியா இருக்கிறான்னா அதுக்கே இந்த பொண்ணு மட்டும் தாண்டி காரணம். ரொம்ப நன்றிம்மா, இப்படியே இரு கடைசி வரைக்கும். நீங்க ரெண்டு பேரும் நல்லா ஜாலியா சந்தோஷமா இருப்பீங்க பாரு. இங்க பாரு, நானும் சுகுவும் வாழணும்னு நினைச்ச பத்தியா ஒரு வாழ்க்கை, அது நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அதை கண் கூட நாங்க பாக்குறோமா, அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது தெரியுமா?
நாங்கள் கடைசி வரைக்கும் இதே மாதிரி தம்மமா இருப்போம்.
ரொம்ப சந்தோஷமா. ஆனா அவன் திரும்பி வரும்போது விட்டுறாதன்னா நாலு அடி போடு. ஏஞ்சல் பொண்ணு சைட் அடிச்சிருக்கிறான் பாத்தியா, அந்த விஷயத்த உன்கிட்ட சொல்லல பாத்தியா, அதுக்காக அவனை ஒரு நாலு அடி போடு.
ஆ ஆமாம் மாமா, இந்த விஷயத்த நான் மறந்துட்டேனே. எடுத்து கொடுத்ததுக்கு ரொம்ப thanks மாமா. வரட்டும், அவனை குச்சியை வச்சு வெளுக்கிறேன்.
எங்க இப்படி எங்க புள்ளிய போட்டு கொடுக்கறது?
அவனையெல்லாம் அப்படி தாண்டி போட்டு கொடுக்கணும். என்னம்மா நான் சொல்றது?
கரெக்டு தான் மாமா.
ம், நல்ல மாமா நல்ல மருமக. சரி காயத்ரி, நீ வீட்டில் பத்திரமா இரு என்ன, நாங்கள் சூப்பர் மார்க்கெட் போயிட்டு வந்துடுறோம்.
இவ்வளோ காலையில் திறந்துருவாங்களா என்ன?
நீங்களா எட்டு மணிக்கு எல்லா கடையும் திறந்துருவாங்கம்மா.
ஓ அப்படிங்களா மாமா, சரிங்க மாமா. சரிங்க அத்தை, ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க இப்போ.
சரிம்மா, ஜாக்கிரதையா இரு என்ன. மெயின் கேட்டையும் பூட்டிட்டு கதவையும் பூட்டிட்டு பத்திரமா இரு. ராகுல் வந்தா கால் பண்ணுவான், அதுக்கப்புறமா கேட்டை திறந்து விடு, சரியா?
ம் சரிங்க அத்தை.
சரிம்மா, வரோண்ணா.
ஆ சரிங்க மாமா. எனக்கு இங்கே இருக்கிற ஒரு ஒரு நாளும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது எனக்கு. எவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அத்தை மாமா எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க, எவ்வளோ ஓப்பனாக பேசிக்கிறாங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு இது. ஷில்பாத்தியும் முரளி மாமாவும் டிஃப்ரெண்ட்டு. அவங்க கொஞ்சம் மெச்சூர்டாக இருப்பாங்க. அவங்க பேசுறது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப கேரிங்காக பேசுவாங்க. எல்லா விஷயத்துலையும் ரொம்ப கேரிங்காக இருக்கும். ஆனால் இங்கே ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. ஆனால் ஷில்பாத்தியும் முரளி மாமாவும் அவங்களும் தான் ஃப்ரீயாக இருப்பாங்க, ஃபன்னாக இருப்பாங்க. ஆனால் அது வேற இது வேற. ஐயோ எப்படி சொல்கிறது, எனக்கு எல்லாமே பிடிச்சிருக்கு. அப்புறம் சிவா மாமாவும் பார்வதியும் அவங்க வீட்டில் இன்னும் வேற லெவலில் இருக்கும். அது அதிரடியான குடும்பம். அங்கே நான் எதையாவது கீழே போட்டு உடச்சா கூட சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். ஐயோ கடவுளே, எனக்கு இவ்வளோ ஹாப்பினஸை கொடுக்குறியே நீ. பேசாமல் பின்னாடி ஏதாவது எனக்கு ஹாப்பு வைப்பியா என்ன? இல்லை இல்லை, அப்படியெல்லாம் வச்சிடாது என்ன. நான் இதே மாதிரி எல்லார் வீட்லேயும் சந்தோஷமா இருக்கணும். நான் போகிற வீடெல்லாம் என் வீடு அப்படிதான் நான் நினச்சிப்பேன், அப்படிதான் நான் இருக்கிறேன்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன தோஸ்தே, உன் தங்கச்சி துணிமணியெல்லாம் அடுக்கி வச்சுன்னு கிடக்குதே, வீட்டு விட்டு போப்பதா என்ன? அது ஏன் போப்போதே, அந்த அளவுக்கு ஒன்றும் ரோஷக்காரி கிடையாது அது. இரு நான் கேட்போம். அலமேலே என்னக்கா? இல்லை என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு பார்த்துட்டு போலாமேன்னு தான் வந்தேன். என்ன பண்ணின்னு கிடக்குற? புடவையிலெல்லாம் கொஞ்சம் ஈர நாத்த அடிக்கிற மாதிரி இருந்ததுக்கா, அதனால தான் ரசக்கற்பூரத்தை நுணுக்கி புடவை உள்ள உள்ள வச்சு மடிச்சு வச்சிருக்கேன். இந்த இப்போ எல்லாத்தையும் எடுத்து பீரோல எடுத்து வைக்கணும். பரவாயில்லையா, இதெல்லாம் கூட தெரியுமா உனக்கு? இவ்வளோ பெரிய பொம்பளையா இருக்கிறேனே, எனக்கு இது கூடவா தெரியாது? ஒத்துக்கிறேன்டியாம்மா, நீ இவ்வளோ பெரிய பொம்பளை தான், உனக்கு எல்லாம் தெரியும் தான். ஆனால் வீட்டுக்கு வந்த மருமவளை எப்படி நடத்தணுங்கிறதுல தான் உனக்கு ஒன்றும் தெரியாம போயிருக்குது. அதனால தானே இப்படி ஊரே நாடுற அளவுக்கு பொழப்பு சிரிப்பா சிரிச்சு கிடக்குது உனக்கு.
இப்போ எதுக்கு முடிஞ்சு போனதை பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இதோட இந்த விஷயம் முடிஞ்சு போனோங்கிறதுனால தான் வந்து பேசின்னு இருக்கிறேன், புரியுதா? மறுபடியும் படம் எடுத்துக்கின்னு ஆடாமல் ஆடுகிறேன்ல ஆடின்னு கிடக்காத, ஒழுங்கு மாதிரி தான் இருந்துட்டு போ. அதை சொல்றதுக்கு தான் வந்தேன்.
என் வீட்டில் எனக்கு எப்படி இருக்கணும்னு தெரியும், நீங்களாம் ஒன்றும் எனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை.
இந்த நிலைமையிலயும் உனக்கு நக்கல் போலல்ல. சொல் பேச்சுக்கு திருந்தணும், இல்ல பட்டாவது திருந்தணும். நீ எதுலயும் திருந்த மாட்ட போல இருக்குதே. உன் புள்ள உன்னை எந்த நேரம் வேணாலும் இந்த வீட்டை விட்டு வெளியே துரத்துற நிலைமையில தான் இருக்கிறான். ஆனாலும் உனக்கு கொழுப்பு குறையல.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லடி அம்மா, ஏதோ என் ஃப்ரெண்டோட தங்கச்சிங்கிறதுனால வீடு தேடி வந்து உனக்கு புத்திமதி சொல்லிட்டு போலாமேன்னு நினைச்சேன். ஆனா நீ எல்லாம் திருந்துற கேஸ் மாதிரி தெரியல. எக்கடாவது கேட்டு நாசமா போ. சொந்த வீட்லயே இப்படி நாரின்னு கிடக்குற. அடுத்த ட்ரிப்பு உன் புள்ள உன்னை வெளியே துரத்தனான்னு வெய்யே, அவளை தான் நீ நாசமா தான் போகணும். என் ஊடெல்லாம் உனக்கு விட மாட்டேன். எங்கன்னா தெரு தெருவா போய் பிச்சை எடு, அப்பதான் நீ எல்லாம் திருந்துவே. நான் தலையை தொங்க போட்டுட்டேன், பிச்சை எடுத்துதான் வாழணுன்னதான் பயம் வந்துருச்சா உனக்கு? இங்க பாரு, இதுதான் நிலைமை இந்த காலத்துல. அங்கங்க போய் பாரு, கல்யாணம் ஆகி வந்த புதுசிலேயே வீட்டுல இருக்கிற மாமியாரை அடிச்சு துரத்துற எவ்வளோ மருமகளுங்க இருக்கிறாளுங்க தெரியுமா இந்த உலகத்துல. ஆனா உன் மருமக இருக்கிறாளே, அவ தங்கம். ஆனா அந்த தங்கத்தை தான் நீ தானம் தானே உரசி சித்திரவதை பண்ணிக்கின்னு இருந்த. கொஞ்சம் கூட உடம்புல நன்றி உணர்ச்சியும் இல்ல, கொஞ்சம் கூட உனக்கெல்லாம் ஈவு இறக்கமே இல்லை. உன்ன மாதிரி ஆளுங்களை தான் வெளியே துரத்தி பிச்சை எடுக்க வைக்கணும். அப்போதான் நீ எல்லாம் திருந்துவே. அதுதான் உண்மை. பெத்த பசங்களே இந்த காலத்துல அப்பா அம்மாவை பாத்துக்க முடியலன்னு எடுத்துட்டு போய் முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்டு வருதுங்க. சிலதுங்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பெத்தவங்கள ரோட்ல விட்டுட்டு வந்துடுதுங்க. எத்தனை பெரியவங்க ரோட்ல சுத்துறாங்க தெரியுமா ஒரு பைய தூக்கிக்கினே. அவங்களெல்லாம் நீ பார்த்தேன்னு வெய்யே, அவ்வளவுதான், உடம்பு ஆட்டம் கண்டு போயிடும் உனக்கு. இப்ப நீ வாழ்றிய இந்த வாழ்க்கை, இது ஒரு சொகுசு வாழ்க்கை உனக்கு. நீ எல்லாம் என்னத்த சொல்றதோ, முதியோர் இல்லத்துல எல்லாம் போய் பாரு, பாசம் கிடைக்காதா, ஒரு வாய் நல்ல சோறு கிடைக்காதான்னு ஏங்குறவங்க பெரியவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஷோ, உன்னையெல்லாம் என்னத்த சொல்றதோ, எத்தனை முறை தான் உனக்கு இதையெல்லாம் சொல்லி நான் புரிய வைக்கிறது. உன் அக்கா காரி கூட உனக்கு சொல்லி இருக்குது இல்ல, ஏன் நீ கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்டேங்கிற? ஆ, ஏன் இவ்வளோ திமிரு உனக்கு இந்த வயசுல? ஒழுங்கா இருந்து தொலைய வேண்டித்தானே நீ. ஊர் உலகத்துல எவ்வளோ எவ்வளோ மோசமான விஷயங்கள் எல்லாம் நடக்குது. அதையெல்லாம் பார்க்கும்போது நாம வாழ்ற வாழ்க்கை நல்லபடியா தான் இருக்குதுன்னு சந்தோஷமா வாழ்ந்து பழகணும், அதுதான் நல்லது. எவ்வளோ பெற்றவங்க வீட்லயே வீட்டை காக்கிற நாயாட்டம் தான் இருக்கிறாங்க. வீட்டில் இருந்தாலும் நிறைய பேருக்கு மரியாதை கிடைக்கிறது இல்லை. ஆனால் நீ நல்ல சொகுசா இருக்கிற, அதை தக்க வச்சுக்கிறதுக்கு உனக்கு துப்பு கிடையாது. நீ இந்த வீட்டில் எதையும் செய்யணும்னு கூட அந்த பொண்ணு எதிர்பார்க்கல. நீ பாட்டுன்னு நீ நல்லா பாசத்தை காமிச்சேன்னா போதும்னு அந்த பொண்ணு ஏங்குது. அதை கூட காட்டலைன்னா கூட பரவாயில்ல, அந்த பொண்ணை எதுக்கு இப்படி வாட்டி வதைக்கணும்? அது பாட்டுன்னு இந்த வீட்டில் இருக்குது, உனக்கு தேவையானதெல்லாம் செய்யுது இல்லை. இந்த மாதிரிலாம் ஒரு மருமவ கிடைக்கிறது வரோம். ஆனால் நீ நீ அந்த வரத்தையே நாசம் பண்ற. என்னத்தை தான் சொல்றதோ. இது மேல்ட்டாவது கொஞ்சம் திருந்தி இரு, அதுதான் உனக்கு நல்லது. இன்னும் எத்தனை வருஷம் வாழ போறேன், இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போ.
இந்த உபதேசம் எல்லாம் ஊருக்கு தான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்கள் மருமவளை நீங்கள் பார்க்குற இடத்துலலாம் திட்ட தானே செய்றீங்க. உங்கள் மருமவளையும் உங்கள் புள்ளையையும் நீங்கள் ஏற்றுக்கிட்டு உங்கள் வீட்லயே வச்சிருக்கிறீங்க? இல்லை இல்லை, அவங்கள வீட்லயே சேர்க்காத ஆளு நீங்கள். நீங்கள்லாம் வந்து எனக்கு புத்திமதி சொல்கிறீங்க பாருங்க. சீ, என்ன வாயா இருக்கும் உனக்கு? எவ்வளோ சொல்லிச்சு ரோஸே, அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு ஒழுங்கா இருக்குன்னு சொல்கிறத விட்டுட்டு அதையே திருப்பி கேள்வி கேட்டுனுக்கிற. அது மருமவளை அது வீட்டில் சேர்க்குதா இல்லையான்னு.
வீடு சரசம்மா, இதுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. இங்கே பாரு, நான் அதுங்க ரெண்டுத்தையும் வீட்டில் சேர்க்கலன்னா ரெண்டும் ஒழுக்க தவறி கல்யாணம் பண்ணிச்சுங்க, ஓடி போய் கல்யாணம் பண்ணிச்சுங்க. நான் இங்கே திருட்டு கல்யாணம் பண்ணிச்சுங்க. திருட்டு கல்யாணம் பண்ண நான் எங்களை எதுக்கு நான் என் வீட்டில் சேர்க்கணும்? இந்த மாதிரி முன்னாடி தைரியமாக வந்து சொல்லியிருக்கணும். அம்மா இந்த மாதிரி வந்து நான் என் மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், எனக்கு அவளை பிடிச்சிக்குதுன்னு சொல்லணும். என் திருட்டு புள்ளியும் ஒன்றும் சொல்லலை. என் அண்ணன் பெற்றது இருக்குதே திருட்டு கொட்டு கோண சிரிக்கி, அந்த நாயை வந்து என்கிட்ட ஒன்றும் சொல்லலை. இந்த மாதிரி ஜான் மாமாவை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. திருட்டுத்தனமாக காதலிச்சுதுங்க, திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணிச்சுங்க. திருட்டு நாய்களை நான் எதுக்கு உள்ள சேர்க்கணும்? அதனால தான் பார்க்குற இடத்துலலாம் திட்டுறேன், வரட்டுறேன், அடிக்கிறேன். இதா என் புள்ளையெல்லாம் ஊட்டாண்ட கூட போய் திட்டிட்டு வந்தேனே என்ன நானே. நான் அப்படித்தான், எனக்கெல்லாம் ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். இந்த ரோசம்மாக்குன்னு சில கடமைகள் கோட்பாடுகள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் என் வீட்டில் நான் சேர்ப்பேன், இல்லை அவங்க வீட்டுக்கு நான் போவேன். அப்படி இல்லாதவங்க வீட்டிலலாம் நான் போக மாட்டேன். நானும் என் வீட்டில் யாரையும் சேர்க்கவும் மாட்டேன். சரியா? உன்ன மாதிரி நாடுற பழுப்பு போய்க்கிற ஆள் கிடையாது நான். என்ன தொங்கிருச்சு? அதானே பார்த்தேன். ரோசம்மா கிட்ட வச்சுக்க முடியுமா? இங்கே வேற அப்படியே ஒரு நாள் இல்லை ஒரு நாளே என் மனசார நான் என் புள்ளையோ மருமவளியோ மன்னிச்சு ஏற்றிக்கிட்டேன்னு வைய, அப்போ கூட நான் நல்ல மாமியாராக தான் இருப்பேன். என் புள்ளைய கூட்டின்னு ஓடினாலேன்னு அதையெல்லாம் மனசில் வச்சு அவளை பழி வாங்க மாட்டேன். என் மனசார நான் மன்னிக்கணும் ரெண்டுத்தையும். அந்த நாள் என்னைக்கு வருதோ அப்போ தெரிஞ்சுப்பாங்க இந்த ஊரில் ரோசம்மா எவ்வளோ நல்ல மாமியார்னு. எல்லாம் எனக்கு அவார்டே கொடுப்பாங்க. பட்டமளிப்பு விழாவா சின்னதே பாராட்டு விழா நடத்துவாங்க எனக்கு பாரு. கண்டிப்பாக ரோசியா, நானே உனக்கு விருது தருவேன். நன்றி சரசம்மா. இங்கே பேர் அலமேல, நான் நல்ல மாமியாராக இருப்பேன்னு தான் சொன்னேன். ஆனால் இந்த ஊரில் எவ்வளோ நல்ல மாமியாருங்கெல்லாம் இருக்கிறாங்க தெரியுமா? அவங்களெல்லாம் பார்த்தாவது கொஞ்சமாவது கற்றுக்கோ. ஏன் உனக்கு தெரிஞ்சவங்க இல்லையா ஷில்பா இருக்கிறாளே, அவ ரொம்ப நல்ல மாமியார் தானே. நீ பாத்துக்கிறியா? அந்த காயத்ரி பொண்ணை தாங்க தாங்கன்னு தாங்குவாளாம். ஒரே அதை பற்றி தான் பேசுது. ஏன் அந்த சுகன்யா பத்மநாபனோட பொண்டாட்டிய இந்த காயத்ரி பொண்ணு என்னம்மா தாங்குறா பார்த்தல? கொஞ்சம் அவங்க வீட்டாண்ட போய் ஒளிஞ்சு நின்று வேடிக்கை பார்த்துட்டு வா, அப்போ கூட நீ திருந்திருவே. அந்த பொண்ணு அந்த வீட்டில் அவ எப்படி வச்சு பார்த்துக்கிறான்னு. இத்தனைக்கும் ராகுல பெத்தவ கூட கிடையாது அந்த சுகன்யா.
பத்மநாபனோட புள்ளைய தான் புள்ளைய நினைச்சு அவ பாத்துக்கிட்டு இருக்கா. பார்த்தல மருமவளை என்னமா பாத்துக்கிறான்னே உட்கார வச்சு சமைச்சு போடுறாங்களாம். ஆனா நீ உன் மருமவளுக்கு ஒரு தடவையாவது சமைச்சு கொடுத்துருப்பியா? எங்க வகை வகையா செய்ய சொல்லி இதுதான் துணுன்னு கிடக்குது. அந்த பொண்ணுக்கு ஒரு சுடு தண்ணி கூட வச்சு குத்ததில்ல, உடம்பு முடியாத போது கூட. இதெல்லாம் எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? கொஞ்சமாவது திருந்தி இரு, அதான் உனக்கு நல்லது. ஊட்ட விட்டு இந்த தடவை உன் புள்ள உன்னை வெளியே துரத்திட்டான்னு வைய, போறதுக்கு இடம் இல்லாம தெருவில் தான் நீ நின்று பிச்சை எடுக்கணும். அப்படியே உன்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு நீ ஏதாவது ஒரு வீட்டில் தனியாக தங்கினாலும் வச்சுக்க, அங்கேயே நீ கஷ்டம்தான் படணும். ஏன்னா அந்த சௌந்தரியக்கும் உனக்கும் பகை இன்னும் போய்கிட்டு தானே இருக்கே. அவளே மறுபடியும் ஆள் அனுப்பிச்சு உன்னை போட்டு தள்ளினாலும் தள்ளுவா. அதனால இந்த வீட்லயே இருக்கிறது தான் உனக்கு நல்லது. உன் சேஃப்டி அதுதான், புரியுதா? உன் மருமவளை அனுசரிச்சு ஒழுங்கா இரு. ரோசம்மா சொல்றதெல்லாம் அப்பட்டமான உண்மை அலுமையில, எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துக்க, அதான் உனக்கு நல்லது. எனக்கு தெரியும் அடிப்படையில் நீ நல்லவன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நீ என் கூட பிறந்தவ, நீ எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியும். உனக்கு எல்லார் மேலேயும் பாசம் இருக்கும், ஆனால் நீ யார் மேலேயும் காமிச்சிக்க மாட்டே. ஆனால் உன் மருமவளை நீ அநியாயத்துக்கு வெறுத்து ஒதுக்குற, எனக்கு அது ஏன்னு தெரியும். உனக்கு உன் புள்ளைய உன் மருமவை உன்கிட்ட இருந்து பிரிச்சிருவாளோன்னு பயம். அந்த பயத்தினால தான் நீ எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கணும் எனக்கு தெரியும். ஆனால் உண்மை அது இல்லை அலுமையில. அந்த பொண்ணு உன் புள்ளைய உன்கிட்ட இருந்து பிரித்து கூட்டின்னு போகணுன்னா எப்பயோ கூட்டின்னு போயிருப்பா. எதுக்கு இந்த வயசு வரையும் இவ்வளோ பெரிய பிள்ளைங்களை பெற்றுட்டு உன்கிட்ட கஷ்டப்பட்டுன்னு இருக்கணும் சொல்லு? நீ எவ்வளோ பண்ணுற அந்த பொண்ணை எவ்வளோ டார்ச்சர் பண்ணுற, எல்லாத்தையும் பொறுத்துக்குன்னு அத்தை அத்தைன்னு உன்னத்தானே சுற்றி சுற்றி வந்தது. அது பொறுத்துக்க முடியாம தானே உன்கிட்ட எதிர்த்து கூட பேசுது. அதுவும் இப்போ இப்போதான். முன்னாடியெல்லாம் வாய் கூட பேசாது, ஒன்றும் பேசாது, சாதுவாக இருக்கும். அதால் பொறுத்துக்க முடியாம தான் இப்போல்லாம் அந்த வாயை கூட பேசுது அது. நீ மட்டும் அதுக்கிட்ட பாசம் காமிச்சின்னு ஏன் நாய்க்குட்டி மாதிரி சுற்றி சுற்றி வரும் உன்னையே. அதனால கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கோ, அது தங்கமான பொண்ணு. நான் சரசம்மா, உன் தங்கச்சி வருத்தப்படுற மாதிரி தெரியுதே, இது உண்மையா இல்லை போலியா? வழக்கமா அப்படி வருத்தப்படுற மாதிரி பட்டுட்டே நம்ம போனதோ வில்லத்தனமா சிரிக்குமே, அந்த மாதிரியா இல்லை எப்படியே தெரியலையே ரோசே. உண்மையிலேயே மாறி இருந்தா சந்தோஷம்தான், இல்லைன்னா சிக்கி சீரழிய வேண்டித்தான். இதுக்கு மேலே எல்லாம் அது புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். நீ வா, நம்ம போவோம். இரு சரசம்மா, உன் தங்கச்சி கிட்ட கடைசியா ஒரு அறிவுரையை சொல்லிட்டு வந்துடுறேன். இங்க பாரு அலமேலு, கடவுள் வாழ்க்கைங்கிற பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுப்பாரு. அதை நம்ம நல்லபடியா பார்த்து பொக்கிஷம் மட்டும் பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தினா மட்டும்தான் கடைசி வரைக்கும் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். அதை விட்டு புட்டு அந்த பிரசாதத்தை இல்லை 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 இது பிரசாதம் இல்லை, இது எனக்கு கிடைச்ச விஷம்னு நீ நினைச்சேன்னு வையே, நாரி புடுவேன், நாரி சீக்கிரமா சேர்த்து போடுவேன். அதனால உஷாரா இருந்துக்க. வா சரசம்மா போவோம். அறிவுரை நல்லா இருந்துச்சு ரோசே, நன்றி சரசம்மா. சரி வா நம்ம போவோம். உன் தங்கச்சி கிட்ட பேசி பேசி எனக்கு எனர்ஜி இறங்கிச்சு. நம்ம போயிட்டு ஒரு கூலிங் ட்ரிங்க்ஸை வாங்கி குடிப்போம் வா. ஆ வா போய் குடிப்போம். என் ஜோபியில பணம் இருக்குதே, நானே உனக்கு வாங்கி தரேன். நீ தான் வாங்கி தரணும், உன் தங்கச்சிக்கு தானே நான் அட்வைஸ் பண்ணேன். இன்னும் கேட்டா டாக்டர் பீஸ் கொடுக்கணும் நீ எனக்கு. டாக்டர் பீஸ் எல்லாம் தர முடியாது என்னால. வேணும்னா லெக் பீஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி சிக்கன் பிரியாணி வாங்கி தரேன். சிக்கன் பிரியாணி அது போதுமே. என்னை தவிர எல்லாருமே சந்தோஷமா தான் இருக்கிறாங்க, எனக்கு மட்டும் ஏன் தான் இந்த நிலைமையும்.
மாமா, உங்களுக்கு முட்டை ஆம்லேட்டா போட்டு தரணுமா இல்ல அவிச்சு தரணுமான்னு அத்தை கேட்டாங்க மாமா.
அவிச்ச முட்டையே ஓகேம்மா, ஆம்லேட் எல்லாம் போட்டு எதுக்கு கஷ்டப்படுறீங்க?
இதுல என்ன மாமா கஷ்டம் இருக்குது? நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்?
அப்ப பெப்பர் தூக்கெல்லாம் ஆம்லேட்டே போட்டு கொடுத்துருங்கம்மா.
சரிங்க மாமா.
ஏய் என்னடி சரிங்க மாமான்னு நீ பாட்டுன்னு போய் நிக்கிற, என்ன கேள்றியே?
என்னடா என்ன கேட்கணும் உன்ன?
என்னடி மிரட்டுற? அப்பா கிட்ட கேட்டல அவிச்ச முட்டை வேணுமா ஆம்லேட் வேணுமான்னு, அந்த மாதிரி கேளு என்கிட்டயும்.
கேக்குறாங்க வா, அவிச்ச முட்டை வேணுமா ஆம்லேட் வேணுமான்னு. பச்சை முட்டை எடுத்துட்டு வந்து தரோம், குடிச்சிட்டு உட்காந்துடுறா நல்ல பாம்பு.
அடி பாவி, புருஷனை பார்த்தாடி நல்ல பாம்புங்கிற.
மாமா.
சொல்லுமா.
உங்களை இல்ல மாமா, மாமா.
ஐ டேடியே. சொல்லுங்க மைசன். உங்களை இல்ல டேடியே, டேடி. என்னடா புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கு எதனா ஆயிடுச்சா என்ன? எதுக்கு இப்படி என்ன குழப்பிக்கிட்டு இருக்கீங்க? அவன் என்னடானா என்ன மாமான்னு கூப்பிடுறா, ஆனா உன்னை கூப்பிடலங்கிறா. நீ என்னடானா டேடின்னு என்ன கூப்பிடுற, ஆனா என்ன கூப்பிடலங்கிற. என்ன நடக்குதுங்க? இங்க வந்து பாருங்க என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். அப்படி என்னடா டேய் லைட் ஹவுஸ், நீ என்னடா இவ்வளவு சைலண்டா வந்து நின்னுக்கிற? டேய் வாடா வாடா வாடா. சர்ப்ரைஸ் மச்சான், பிடிச்சிருக்குதா? சர்ப்ரைஸ். சரி சரி வா வந்து உட்கார் வா.
வாங்க மாமா, மாமா உட்காருங்க மாமா, நான் போய் காஃபி எடுத்துட்டு வரேன். திடீர்னு வந்துட்டீங்களா, ஷாக்கிங் ஆயிருச்சு எனக்கு.
அதுண்ணே ஸ்வீட் சர்ப்ரைஸ் அல்ல வந்து நின்னுகிட்டு இருக்காரு இவரு. ஏன் பீத்தாஜிய காலையில தான் நான் உங்ககிட்ட போன்ல பேசிக்கிட்டு இருந்தேன்ல, அப்போ ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானே என்கிட்ட? சொல்லிட்டா சர்ப்ரைஸ் போயிரும்லடா, அதனால தான் நான் இப்படி சடனா வந்து நின்னா உங்க ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்குதுன்னு நேர்ல பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனாலதான் இன்ப அதிர்ச்சி கொடுத்துருக்கேன். நல்லா தான் இருக்குது இதுவும். சரி வாங்கப்பா வந்து உட்காருங்க வாங்க. ஏன்டி போய் காப்பி எடுத்துட்டு வாடியா அப்பாக்கு. ஏ காஃபிலாம் வேணாம், எல்லாம் உட்காருங்க வாங்க. சுகம் எங்கடா? கிச்சன்ல இருக்கிறாடா, இரு கூப்பிடுறேன்.
இருங்க மாமா, நானே அத்தையை கூட்டிட்டு வரேன், நீங்க உட்காருங்க.
பா நீங்க மட்டும் தான் வந்துருக்கீங்க, அம்மாவை கூட்டின்னு வர வேண்டியதானப்பா? அவ இங்க வந்துட்டான்னா திரும்பி போறப்ப ரொம்ப கஷ்டப்படுவாடா, அதனால தான் எதுக்கு தேவையில்லாம ஃபீல் பண்ண வச்சுக்கிட்டுன்னு நீ வீட்லயே இருந்துட்டு நான் வந்துட்டேன். இதெல்லாம் ஒரு ரீசன் ஆக்கும். அதுதான்டா மைசன் உண்மையான ரீசனே. இவங்க ரெண்டு பேராலையும் உன்னை பிரிஞ்சு கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியாது. எப்படி அடிச்சு பிடிச்சி ஓடி வந்து நிக்கிறான் பாருங்க உன்னை பாக்குறதுக்கு. ஏண்டா இங்க இவன் வந்து ஒரு வாரம் கூட ஆகல, அது கூட உன்னால தாங்க முடியல, ஓடி வந்துட்டல நீ ரஸ்கல். ஏண்டா எனக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட இந்த பக்கம் வந்து எட்டி பார்க்க மாட்டேன். டே மாத்திரையை போட்டு குப்பர் அடிச்சு படுத்து தூங்கடா சரியாயிடும்னு சொல்லுவேன். ஆனா உன் புள்ளைங்க வந்துதான் உடனே ஓடியான்ட்டல்ல உன் புள்ளைய மருமவளையும் பாக்குறதுக்கு. அப்படியெல்லாம் இல்லடா, நான் எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். அதை விட முக்கியமான விஷயத்த கொடுத்துட்டு போலான்னு தான்டா வந்தேன்.
அண்ணே வாங்கண்ணே, எப்படிண்ணே இருக்கிறீங்க?
நல்லா இருக்குமா சுகன்யா, நீ எப்படிமா இருக்கிற?
எனக்கு என்னண்ணே சந்தோஷமா இருக்கிற, புள்ளிய மருமவுல வர எங்க வீட்டுல இருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேண்ணே.
சரிம்மா சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்மா. நீ சந்தோஷமா இருக்குன்னு சொல்லும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாகுது தெரியுமா? சரி உன் புள்ள எப்படி இருக்கிறான்? தினேஷ் எப்படி இருக்கிறான்?
அதை வேற என்ன கேக்குறீங்க, அவனை கையிலேயே பிடிக்க முடியல. ஒத்தையிலே இருந்த பையன்ல, அப்பப்ப ராகுல் இங்க வந்துட்டு போனாலே அவன் அவ்வளோ சந்தோஷப்படுவான். இப்ப ராகுலு கூட சேர்ந்து காயத்ரி இங்கேயே இருக்கிறாள்ல, அதனால அவன் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறானே. அண்ணி அண்ணி அண்ணின்னு இவளை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்கான். அவ்வளோ பாசம் வச்சிருக்கிறான் ரெண்டு பேர் மேலேயும்.
ஹலோ மச்சான். டேய் பேசிக்கிட்டு இருக்கோம்லடா, பொறுமையா பேசுடா.
சரிம்மா சுகன்யா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தினேஷ் சந்தோஷமா இருப்பான்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி தினேஷை நீ chennai க்கு அனுப்பு அடிக்கடி, சரியா? சும்மா இங்கேயே வச்சுக்கிட்டு இருக்காத, பொத்தி பொத்தி வளர்க்காத அவனை. ஆமாண்டி, பொத்தி பொத்தி வளர்த்துன்னு இருக்காத, அவன் வீட்டுக்கு அமுச்சு விட்டுரு. புருஷனும் பொண்டாட்டி நல்லா வளர்ப்பாங்க. சீக்கிரம் ஐம்பது நல்லா. டே எங்கடா இருக்கிற? வீட்டுக்கிட்ட வந்துட்டியா? சீக்கிரமா வாடா உள்ள. ஏ அதுல என்னடா தப்பு இருக்குதா? நாங்க உங்க புள்ளைய அழகா வளர்த்து கொடுக்க போறோம். ஏ புருஷனும் பொண்டாட்டியோ எல்லா குழந்தைங்களும் உங்க வீட்லயே வச்சு வளர்த்துப்பீங்க, நாங்கெல்லாம் பெத்தவங்க வேடிக்கை பார்க்கணும், அப்படித்தானே? வந்துட்டியா? என்ன லுக்குற சைடா பாத்தியா? வந்துட்டேன்டா வந்துட்டேன். வா மச்சான் வா, நீ வந்தாதான் சரிப்பட்டு வரும். டிராகலே அப்படிங்க போய் உட்கார்றா. இதோ போறேன், வாங்க பம்சு வாங்க. அது எப்படிடா சிவகுமார் இப்போதான் இவன் ஃபோன் பண்ணா, அதுக்குள்ள நீங்க வந்து நிக்கிற? ஒருவேளை நான் வரேன்னு தெரிஞ்சு இங்கேயே சுத்திக்கிட்டு இருந்தியோ? நீ வரேன்னு என் மனசுல மெசேஜ் அடிச்சுது, அதனால தான் இங்கேயே சுத்திக்கிட்டு இருந்தேன் உன்னை பாக்குறதுக்காக. ஐயோ அப்பா, ப்ரூட்டலா அட்டாக் பண்றாரு உங்களை. ம் தெரியுது மைசன். பாத்தியாடா இவ்வளவு தூரம் வண்டி ஓட்டின்னு வந்துருக்கிறேனே மச்சான், பார்த்து டிரைவ் பண்ணிட்டு வந்தியாடா, ரோட்ல எந்த பிரச்சனையும் இல்லையேன்னு கேட்டானுங்களா பத்தியா? அதை விட்டுட்டு உட்கார வச்சு நான் கலாய்ச்சிக்கிட்டு இருக்கானுங்க. நீ ஏன் நாற்பது ஸ்பீடுக்கு மேல வண்டி ஓட்ட மாட்டே? அப்படி இருக்கும்போது உனக்கு என்னடா பிரச்சனை வரப்போகுது? உன்னால பல பேருக்கு தான் ரோட்ல பிரச்சனை வரும். சைக்கிள்ல போறவன் கூட உன்னை சேஸ் பண்ணிட்டு முன்னாடி போயிடுவான். வாங்கிட்ட போய் அதையெல்லாம் கேட்க சொல்ற பேரு. டேய் சும்மா இருடா, நம்ம நண்பனை இப்படியெல்லாம் கலாய்க்காத. பாரு ஞான சூனி எவ்வளவு அழகா ரெடி ஆகி வந்திருக்குதுன்னு. டேய் இவரு நம்மளை பாக்குறதுக்கு வந்தாராண்டா. ஐயோ அப்படியாடா பத்தியா, நம்மளை பாக்குறதுக்கு வந்திருக்கிறானா? ச்சே, இது தெரிஞ்சிருந்ததுடா இவனை கிண்டல் அடிச்சிருக்க மாட்டேனே நானே. காலையிலே நியூஸ்ல சொன்னான்டா பத்து புயல் கிளம்பிருச்சான் தமிழ்நாட்டுக்குன்னு. இதனால தானா? சரிதான் சரிதான். டேய் ஓவரெல்லாம் பேசாதீங்கடா, வாயிலே குத்துவேன். நான் உண்மையிலே உங்க எல்லாரையும் பாக்குறதுக்கு தான்டா வந்தேன். அதுவும் இல்லாம முக்கியமான ஒரு பொருளை கொடுத்துட்டு போலான்னு தான்டா வந்தேன். நீங்க வெள்ளம் வரப்போது அது வரப்போகுதுன்னு என்னென்ன பொருளையோ வாங்கிட்டு வந்து வச்சீங்க. ஆனா முக்கியமான விஷயத்த வாங்கிட்டு வந்து வச்சீங்களாடா? என்னடா பேசுறான் இவன்? இரு ஏதோ முக்கியமான பொருளை வாங்கிட்டு வந்திருக்கிறானா. சரி என்னது பாதியா சொல்லு. சொல்றதுக்கு இல்ல மச்சான், இரு கொடுக்குறேன். உனக்கு கொடுக்கணும், இந்த பத்மநாப வீட்டுக்கு கொடுக்கணும், புஷ்பா வீட்டுக்கு கொடுக்கணும், இந்த மரகதம்மா இருக்கிறாங்களே அவங்களுக்கும் கொடுக்கணும், எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இந்த தாரு இரு. ராகுலையும் காயத்ரியும் தான் பார்க்க வந்திருக்கிறான். அது நல்லா பச்சையே தெரியுது. ஆனா நம்ம கிட்ட என்ன நான் சொல்லி சமாளிச்சுட்டுங்கிறான் பாரு. ஒரு வாரம் கூட புளியை பிரிஞ்சு இருக்க முடியல இவனால. ஓடி வந்துட்டான். இந்த பேரு பையில நினைத்து எத்துனுக்குறான். டேய் சிவா இவனை பாடுறா இவனை. டேய் என்ன தர வாங்கிட்டு வந்திருக்கிறா? மச்சான் இதெல்லாம் தான்டா வெள்ளம் வரதுக்கு முன்னாடி வாங்கி வைக்கணும். இப்போ உங்களுக்கு வெள்ளம் வந்துருச்சு ரோட்ல, உங்களுக்கு உடம்புல வலி இருக்குது, அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? இந்த வலி நிவாரணி எடுத்து தேய்ச்சிக்கணும், அவ்வளவுதான். இப்போ சளி, ஜுரம், இரும்பல், தலைவலி அப்படின்னு எதனா வந்ததுன்னா இந்த மூலிகை தைலத்தை எடுத்து தேய்ச்சிக்கணும். அதுக்கப்புறம் இப்போ உங்க இந்த டைம்ல இந்த கிளைமேட் ஒரு மோசமா இருக்குதுல்ல, இந்த நேரமா பார்த்து உங்க தலையில தண்ணி கோத்துக்குச்சுன்னு வையி, அப்ப நீங்க அதை எப்படி சரி பண்ணுவீங்க? அதுக்கு தான் இந்த சொட்டு தைலத்தை வாங்கிட்டு வந்தேன். ஒரு குண்டான் தண்ணியில பத்து சொட்டு இந்த நீலகிரி தைலத்தை ஊத்திட்டு அப்படியே ஒரு பெட்ஷீட்டை போட்டு குப்புற கவுந்து மூஞ்ச வச்சிங்கன்னு வையி, தலையில இருக்கிற தண்ணி எல்லாம் தன்னால இறங்கிடும்டா. ரோட்ல வேணா தண்ணி இருக்கலாம், ஆனா உங்க தலையில தண்ணி இருக்கவே கூடாதுடா. ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்ல. சாப்பிடறதுக்கு மட்டுமே வாங்கிட்டு வந்து வச்சீங்கன்னா சே கொஞ்சம் கூட ஹெல்த் கான்சியஸே இல்லடா. அதனால தான் முரளி இங்க வந்திருக்கிறேன், புரியுதா? எல்லாத்தையும் வாங்கிட்டு உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். இப்ப புரியுதா நான் இங்கே வந்தேன்னு?
என்ன சிரிக்கிறீங்க? அதெல்லாம் எவ்வளவு முக்கியம். இந்த பத்து நீ வச்சுக்கடா. நிசிகுமார இருடா, உனக்கு எடுத்து தரேன். இருங்க டாக்டர், இப்ப தராதீங்க, நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அப்புறமா என் பொண்டாட்டி முன்னாடி நீங்க இப்ப என்ன சொன்னீங்களோ அதையெல்லாம் சொல்லி கொடுங்கன்னா அவ்வளோ நாள் பூரா உட்காந்து சிரிக்கட்டும். டேய் டேய் பேச்ச குறடா, உண்மையை தான்டா சொல்றேன். எல்லார் மேலேயும் அக்கறை இருக்குடா எனக்கு. இன்னும் புஷ்பா வீட்டுக்கு தரணும், மரகதம்மா வீட்டுக்கு தரணும், எல்லார் வீட்டுக்கும் தந்துட்டு அதுக்கப்புறம் தானே நான் ஊருக்கே போவேன். மச்சி ஒத்துக்கிற மச்சி, உனக்கு எல்லார் மேலேயும் அக்கறை இருக்குது. நீ இதெல்லாம் ஒரு போனை போட்டு சொல்லியிருந்தீங்கன்னா கூட நாங்க எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வச்சிருப்போம். ஏன் நானே எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்து திரும்பி கொடுத்துருப்பேன். ஆனா நீ ஏன் chennai யில வாங்கிக்கின்னு திருவள்ளூர் வரையும் எடுத்துட்டு வந்து குத்துருக்கிற பத்தியா, அப்பவே தெரியுதுடா இது அக்கறையையும் தாண்டி ஒரு தனிப்பட்ட பாசம். தா அங்க உட்காந்துக்கிறானே வெள்ள சொக்கா அவன் மேல. கரெக்டு தானே? ராகுலுக்காக தானே இங்க வந்து நீ?
ஏங்க சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. புள்ள மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறாரு. புள்ளையையும் மருமகளையும் பிரிஞ்சு இருக்க முடியல அதனால அதனால தான் ஓடி வந்திருக்கிறாரு. என்னென்ன கரெக்டு தானே?
ஏ அதை தாண்டி நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒத்துக்க மாட்டேறான்டி, சுத்தி வளைக்கிறான். டேய் ஒத்துக்கடா, அவங்க ரெண்டு பேரையும் பாக்கிறதுக்கு தானே வந்த. நாங்கெல்லாம் சும்மா ஒப்புக்கு சப்பா தானே. பின்ன உங்களெல்லாம் நேர்ல பார்த்து நான் என்னடா பண்ண போறேன்? சுகு உன்ன சொல்லலமா, இந்த ரெண்டு மூஞ்சிங்களை சொன்னேன். டேய் உங்களை பத்தி நான் என்னடா பண்ண போறேன்? உங்களுக்கு எதுக்குடா முதல்ல தைலம்? நீங்க எக்கண்ணா கேட்டு போங்கடா. நான் என் புள்ளியையும் மரும ஒளியும் தானே பார்க்க வந்தேன். ஒத்துக்கிறோம் போதுமா? சும்மா அப்படியே நேரடியா வந்து பார்த்தா நீங்க கலாய்க்க போறீங்களோன்ட்டு தான் இந்த மாதிரி என்னமோ பண்ணேன். ஆனா நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. சி அப்படி வாடி மாப்பிள்ளை வழிக்கு பாத்தியாடா பாத்தியா, உண்மையை ஒத்துக்கணும் இந்த இன்ஜினியரு. டே இஞ்சி, நீ விடுற மூச்சு காத்துக்கு கூட என்ன அர்த்தம்னு எங்களுக்கு தெரியும்டா. அதனால எங்க கிட்ட எல்லாம் மறைக்கணும்னு பாக்காதடா, ஸ்மால் பை அவுட் ஆயிட்ட நீ. விடுங்க மாமா, என் டேடியை இவ்வளவுதான் கலாய்ப்பீங்க. அவர் மூஞ்சியே ரோசா பூ மாதிரி ஆயிருச்சு. டேடியை என் சொல்ல I love you. I love you too my son. I miss you so much தெரியுமாடா. வீட்டுல ரொம்ப போர் அடிக்குதுடா நீ இல்லாம. வீடு வீடாவே இல்லடா, வீடு அதோட சிரிப்பை இழந்த மாதிரி இருக்குடா. டே வீடு களை எழுந்துருச்சுன்னு தான்டா சொல்லுவாங்க, சிரிப்பை இழந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. இன்ஜினியரியா ஊட்ட கட்டுற அது கூடவா தெரியல விடுங்க. சும்மா பிதாஜியை கலைக்காதீங்க மாமா, அவர் ஏதோ பாசத்துல ரோல் ஆகுது அவருக்கு. இங்க பாருங்கப்பா, நீங்க கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரத்துல நான் வீட்டுக்கு வந்து கிச்சு கிச்சு மூட்டி பழைய சிரிப்பை கொண்டு வந்துடுறேன், கவலைப்படாதீங்க. சரிடா மைசன், என் சல்லன்றா நீனு சீக்கிரமா அப்பா கிட்ட வந்துருனா. டெய்லியும் உன்கிட்ட நான் போன்ல பேசுறேன் தான், ஆனாலும் உன்னை நேர்ல பார்த்து பேசுற மாதிரி இருக்க மாட்டேங்குதுடா. நேர்ல உங்ககிட்ட அஞ்சு நிமிஷம் பேசினா கூட போதும், ஆனா போன்ல ஒரு மணி நேரம் பேசினாலும் அது பத்த மாட்டேங்குதுடா. ஐயோ என் டாடி என்ன எவ்வளவு மிஸ் பண்றாரு. சரிங்க டாடி, கவலைப்படாதீங்க, சீக்கிரமா வந்துடுறேன்னா. சரிடா சரிடா, ஆனா ஒன்னும் பிரச்சனை இல்லடா. அப்பா இன்னும் கொஞ்ச நாள் தானே பொறுத்துக்கிறேன், அதுலயும் நீங்க சந்தோஷமா இருந்துட்டு வேணா எல்லாரையும் சிரிக்க வைனா. சரிங்கப்பா. டேய் சிவா, ஃபர்ஸ்ட் டைம் என் வாழ்க்கையில எனக்கு பொறாம வர மாதிரி தெரியுதுடா. எப்படி பாசம் காட்டுறானுங்க பாடுறா ரெண்டு பேரும். அப்பா என் செல்லக்குட்டிய பொறாமையில படாத. நீ என்னை பெத்ததா இருந்தாலும் அவர் என்னை குழந்தையில இருந்தே வளர்த்துருக்கிறாரு. அதனால நீங்க ரெண்டு பேருமே என்னோட ரெண்டு கண்ணு, பொறாமையெல்லாம் பட்டு போட்டி போட்டுக்காதீங்க என்ன.
டேய் ராகுல், அப்ப நான்டா எப்பவுமே நான் தான் உன் கண்ணுன்னுவ.
ஏ நான் எப்படி உன்னை என் கண்ணுன்னா? நந்தினி ஒரு கண்ணு, மணி ஒரு கண்ணு, நீ என் இதயண்டியே. டேய் இப்பதான் என்னையும் அவனையும் ஒரு ஒரு கண்ணுன்னா இப்ப என்னடா நந்தினி மணிங்கிற? என்ன என் கண்ணுக்கு இவ்வளவு டிமாண்டா இருக்குது. இங்க பாருங்க மிஸ்டர் முரளி, உங்ககிட்ட நான் பேசுற போது நீங்க எனக்கு கண்ணு, அவளுங்க கிட்ட பேசும்போது அவளுங்க எனக்கு கண்ணு, அவ்வளவுதான். புரியுதா? ராகுலுக்கு வேணா நாலு கண்ணு இல்லை, ஆள் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு பிரிச்சு குடிக்கிறது. நீங்க தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ராகுல அப்ப நான் என்னடா உனக்கு? நீங்களா மாமா, நீங்க எனக்கு கிட்னி போதுமா? டெலூசு.
டேடி சிரிப்பு தான் மிஸ்டர் முரளிக்கு. நல்லா சிரிக்கிறீங்க டேடி. உங்க சிரிப்புல நான் சந்தோஷம்னே ஒரு நிமிஷம் பார்த்துட்டேன்.
ஐயே, அவ்வளவு போராவ சிரிக்கிறேன்?
சந்தோஷ் அண்ணன் மட்டும் இதை கேட்கணும். ஒரு நாள் ஃபுல்லா உட்காந்து ஒப்பாரி வைப்பாரு, என் ஸ்மைல பார்த்தா டேடி போர்னு சொன்னீங்கன்னு.
சொல்லிடாதடா, தாங்க முடியாதனால.
சொல்ல மாட்டேன், பதறாதீங்க. சரி அப்புறம் என்னடா மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ், நம்ம வீட்டுக்கு போலாமா?
ஆ போலாம் போலாம், தைலத்தெல்லாம் கொடுக்கணும்ல, அதுக்கு தானே வந்திருக்கிறீங்க.
போதண்டா டேய் போதும், அதான் பச்சையா மாட்டிக்கினல, அப்புறம் எதுக்குடா மெயின்டைன் பண்ற இன்னும்?
அது சரி.